Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. இந்த ப்ரோமோவில் நம்ம kathir உம் raajiயும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்பொழுது ஆப்போசிட்ல raajiயோட அப்பா முத்துவேல் பைக்ல வர்றாப்ல. பைக்ல வர்றவரு அப்படியே போகாம நின்னுக்கிட்டு இருக்கிறாப்ல. உடனே raaji பின்னாடியே வந்து, அப்பா நான் சொன்னதுதான் உண்மை, உங்களை வந்து பாத்தீங்கன்னா pandiyan மாமா குடும்பம் ஒன்றும் ஏமாத்தல, ஸோ என்னைய காப்பாத்துறதுக்காகத்தான் kathir இப்படி பண்ணுனாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல எந்த தப்பும் இல்லை, அதை வச்சுக்கிட்டு நீங்க அந்த குடும்பத்தை பழி வாங்குற பெயர்ல நீங்க ஏதாச்சும் கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம raaji. raaji அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத இந்தாண்ட சக்திவேலு ஒரு பைக்ல ஓரமா நின்னு கேட்டுறாரு. இது போதாதா, அதுக்கப்புறம் நேரா போய் வீட்டுல பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்னென்ன நீனும் உங்க பொண்ணு ஒண்ணு சேர்ந்துட்டீங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லி வேணும்னே பிரச்சனையை கிளப்பி விடுறாரு. இங்க என் பையன் ஜெயில களி தின்னுக்கிட்டு இருக்கான், நீங்க சேர்ந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பேச, இங்க சக்திவேலு உண்மை என்னன்னு தெரியாம நீ மாட்டுக்கும் பேசாதடா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இந்த ப்ரோமோவோட காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.